Hi friends, welcome to Kovai Sarees. இன்னைக்கு ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க. நம்ம ஃபங்க்ஷன் வியர் சாரீஸ்ங்க. எல்லாத்துக்குமே பிடிச்ச சாரீங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ரைஸ்ல நம்ம பட்டு சாரி மாதிரியே வேர் பண்ணிட்டு போற வாழைநார் பட்டு சாரி தாங்க. இந்த கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நாங்க ஒவ்வொரு நாளுமே கலர்ஸ் அப்டேட் கொடுக்க கொடுக்க ஃபாஸ்டா சோல்ட் அவுட் ஆகிற கலெக்ஷனுங்க எங்களுக்கு. ஆஹ் இப்போ இந்த கலர்ல நம்ம இன்னைக்கு ஒரு டென் பீசஸ் வச்சுக்கிட்டு தாங்க ஸ்டாக் கொடுப்போம். ஒவ்வொரு க வீடியோ கொடுப்போம். அதுல பாத்தீங்கன்னா நமக்கு உடனே வீடியோ போட்ட உடனே சரிங்க, கடைக்கு நேர்ல வர கஸ்டமர்ஸும் ஃபாஸ்டா எடுக்கிற ஒரு கலெக்ஷன் தான் வாழைநார் பட்டு தாங்க. அதுல நம்ம இன்னைக்கு நிறைய ஒரு ஃபிஃப்டீன் கலர்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறோங்க. எல்லாமே செலக்டிவா பெஸ்ட் கலர்ஸ்ங்க. நீங்க எதிர்பார்க்குற கலர் காம்பினேஷனோட தாங்க இன்னைக்கு நம்ம வீடியோவை அப்டேட் பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு புதுசா பாக்குற நியூ கஸ்டமர்ஸ் எங்களோட சேனலை மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸ் ஒவ்வொரு நாளுமே எங்களோட அப்டேட்ஸ்ல நாங்க பார்த்து பார்த்து கொடுத்துட்டே இருப்போங்க. Kovai Sarees சேனலை இப்பவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன் டாப்ல கொடுத்துருக்கிறதாங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர், புது வாட்ஸ்அப் நம்பருங்க nine eight four three nine double one double one த்ரீங்க. Sorry பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல். அதிகமா இந்த கலெக்ஷன்ல நம்ம இன்னைக்கு கலர்ஸ் கொடுத்துருக்கிறது எல்லாமே நம்மளோட கஸ்டமர்ஸ் டிமாண்ட் பண்ணின கலர்ஸ் தாங்க நம்ம செலக்டிவா பெஸ்ட் கலர்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. பிங்க் வித் இந்த ப்ளூ கலர் காம்பினேஷன் மாதிரி கலர்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கஸ்டமர் கேட்ட இந்த இதுல வர கலர்ஸ் எல்லாமே நம்மளோட கஸ்டமர்ஸோட சாய்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம கொடுத்துருக்கிற கலர்ஸ். ஃபர்ஸ்ட் கலரே அழகான பிங்க் வித் ப்ளூ கலருங்க. ஒவ்வொரு கலர் காம்பினேஷனுமே நீங்க எதிர்பார்க்கிற மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷனோட தாங்க இன்னைக்கு வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கிறோம். ஆஹ் ஒரு ஃபங்க்ஷன் வியருக்கு வாழைநார் பட்டு சாரி பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்ல ஒரு பியூர் சில்கோட ஃபீல்ல ஒரு ரிச் லுக்கா இருக்குதுங்க சாரி. அதனால தாங்க ஒவ்வொரு நாளுமே ஃபங்க்ஷன் வியர் சாரி அப்படின்னு கேட்கும்போது நம்ம கடைக்கு நேர்ல வர கஸ்டமர்ஸ்க்கு இந்த கலெக்ஷனை எடுத்து ஆஹ் நம்ம டிஸ்பிளே பண்ணும்போது கண்டிப்பா அவங்களோட சாய்ஸ்ல இந்த கலெக்ஷன் இருக்குங்க. சாரி வந்து நமக்கு ஒரு லைட் வெயிட்டா தாங்க இருக்கும். ஆஹ் நீங்க ஃபிளீட்ஸ் எல்லாம் எடுத்து சாரி வேர் பண்ணீங்கனாலும் ரொம்ப அழகா இருக்குங்க. சாரி நமக்கு இது முந்தி டிசைனுங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா அழகா ஒரு கான்ட்ராஸ்டா அந்த லைன்ஸ்லயே பிளவுஸ் வருங்க. இது வந்து இது பாத்தீங்கன்னா சாரியில நமக்கு வீவிங் புட்டாஸ்ங்க. அழகா முந்திலையும் இந்த டசில்ஸ் வருங்க. இது பாருங்க பார்டர் முந்தில அங்கங்க நமக்கு வீவிங் புட்டாஸ் வருங்க. தௌசண்ட் ஃபோர் நைன்டிங்கிற ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்ல தாங்க நம்ம இந்த கலெக்ஷன் அப்டேட் பண்ணிருக்கிறோம். நீங்க இப்ப நமக்கு பொங்கல் எல்லாம் வருதுங்க, அதுக்கு நம்ம ஒரு தௌசண்ட் ஃபோர் நைன்டி ரேஞ்ச்லயே பாத்தீங்கன்னா ஒரு கிராண்டா வந்து பொங்கலுக்கு வேர் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு சாரீஸ்ங்க. இதுல அடுத்தடுத்த கலர்ஸா பாக்கலாங்க. இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இதுல வர கலர்ஸ் எல்லாம் இன்னைக்கு பாக்குற கஸ்டமர்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி தான் இருந்துச்சுன்னா, உங்களோட ஃபேவரட் கலரா இருந்துச்சுன்னா மறக்காம வீடியோக்கு நீங்க லைக் கொடுங்க. அடுத்த ஒரு பெஸ்ட் கலருங்க, பாட்டில் கிரீன் வித் பிங்க்குங்க. நம்ம சாரியோட கலர் பாட்டில் கிரீன்ல வருங்க.
Saree நம்ம ஓப்பன் வியூ பார்க்கலாங்க. இது பாருங்க, முந்தி வந்து நமக்கு பாட்டில் கிரீன்ல வர முந்திங்க. பிளவுஸ் அழகான அந்த பிங்க் கலர்ல லைன்ஸ்ல வருங்க. சாரியோட full view green with pink கலருங்க. அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்த கலர் மோஸ்ட் மோஸ்ட் ஒரு ட்ரெண்டிங் கலருங்க. அழகான ஒரு orange, Fanta orange with pink colour combination பாருங்க. நல்ல ஒரு பிரைட் லுக்ல வரக்கூடிய கலருங்க. சாரி உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஸ்கிரீன் டாப்ல கொடுத்துருக்கிற நம்மளோட Kovai Sarees WhatsApp number nine eight four three nine double one double one three இந்த நம்பர்ல நீங்க புக் பண்ணிக்கலாங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. ஒரு சாரீ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க, வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க, இந்த கான்ட்ராஸ்ட் கலர்.
Received eight hundred ninety rupees on.
அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்தது அழகான ஒரு கிரீன் வித் ப்ளூ கலர் பாருங்க. சாரியோட கலர் நமக்கு பாசி பச்சை கிரீனுங்க. ஒரு அழகான கிரீன் கலர் பாருங்க. முந்தி நமக்கு நேவி ப்ளூலைங்க. இது பாருங்க நமக்கு பிளவுஸ். சாரியோட ஒரு ஓப்பன் வியூ பாருங்க. சாரியோட கலர் கிரீன், சாரியோட கலர் கிரீன் வித் நேவி ப்ளூங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ல நீங்க பொங்கலுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட ரொம்பவே அழகான ஒரு சாரீங்க. உங்களுக்கு இந்த சாரீ பொறுத்த வரைக்கும் நமக்கு ஹைட் லென்த் எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. நார்மலா வருங்க. இது வரைக்கும் நம்ம சாரீ இந்த வாழைநார் பட்டு கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளோட கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து ஃபீட்பேக் எங்களுக்கு சாரீ வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு உங்ககிட்ட எடுத்துட்டு போன வாழைநார் பட்டு சாரீ வேர் பண்ணிட்டு போனோம், எல்லாருமே நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு அழகான ஃபீட்பேக் தாங்க எங்களுக்கு கொடுத்தாங்க. அடுத்தது பாருங்க, கோல்டன் எல்லோ. கோல்டன் எல்லோல சாரீ வருங்க. இந்த கோல்டன் எல்லோ தாங்க சாரீ. நமக்கு பாட்டில் கிரீன்ல முந்திங்க. இது சாரியோட கலர். கலர் காம்பினேஷன் நல்ல ஒரு அழகான கலர் காம்பினேஷன் பாருங்க. இதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்டான கலருங்க, நம்ம கிட்ட இல்லாத மாதிரியான ஒரு அழகான கலர். யூனிக்காவும் இருக்குங்க, நீட்டாவும் இருக்கும் கலர்.
சாரியோட வியூ இதுங்க. ப்ளவுஸ் முந்தி பாருங்க, நல்ல அழகான பாட்டில் கிரீன். அடுத்த ஒரு மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலருங்க. அவ்வளோ ஒரு ஒரு அழகான கலர் காம்பினேஷன் பாருங்க. நமக்கு டியூயல் டோன்ல கலர், சாரியோட கலர் பாருங்க. சாரியோட ஒரு ஓப்பன் வியூ பார்க்கலாங்க. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் போட்டிருக்கிற ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்மளோட Kovai sarees WhatsApp number nine eight four three nine double one double one three இந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. இது நமக்கு சாரீ கலர், இது முந்திங்க. சாரியோட கலர் பாருங்க, ரொம்பவே நீங்கள் நேரில் பார்க்கறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனில் வருங்க. பிங்க் கலர், பிங்க்கும் ஒரு ஆரஞ்சும் கலந்த மாதிரியான ஒரு டியூவல் டோன் கலருங்க. பிளவுஸ் முந்தி நமக்கு பிளாக் கலர்ல கான்ட்ராஸ்டா வருங்க. இந்த பியூட்டிஃபுல் கலெக்ஷன் உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி கலர்ஸ் எல்லாமே அழகா இருந்துச்சு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம வீடியோவுக்கு லைக் கொடுங்க. அடுத்த கலர் மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலருங்க. ரொம்பவே அழகான colour, dark purple with parrot green colour காம்பினேஷனுங்க sorry. இது பாருங்க முந்தியோட கலர் பேரட் கிரீன். நமக்கு பிளவுஸ் அந்த சேம் அந்த லைன்ஸ்ல பிளவுஸ் வருங்க. சாரியோட ஒரு ஓப்பன் வியூ, சாரியோட கலர் இதுங்க. நல்ல ஒரு டார்க் கத்திரிப்பூ with parrot green colour combination. Friends, இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நீங்க வீடியோவுக்கு லைக் கொடுங்க. அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. கலர் பாருங்க, இதுதான் கலர் வந்து நமக்கு கலர் மேட்சிங் இந்த மாதிரி தாங்க வரும். அடுத்த ஒரு அழகான பிரைட் லுக்கிங் கலருங்க, டார்க் ஸ்கை ப்ளூ வித் பாசி பச்சை கிரீன், அந்த அதில் வர கிரீன் கலர் ரொம்பவே அழகா இருக்கு பாருங்க சாரி. சாரி வந்து நம்ம ஒரு ஓப்பன் வியூ பார்க்கலாங்க. இந்த மாதிரியான சாரீஸ் எல்லாம் நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிட்டு போறோம் அப்படின்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஒரு ஸ்பெஷல் கேர் எடுத்து ட்ரெஸ்ஸிங் பண்ண மாதிரியே இருக்கிற ஒரு அழகான கேருங்க, அழகான சாரீங்க. சாரியோட வியூ பாருங்க. இந்த கலர் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கிற நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க புக் பண்ணிக்கலாங்க. இந்த பொங்கலுக்கு உங்களுக்கு அழகான ஒரு பெஸ்ட் கலெக்ஷனா இருக்குங்க.
அடுத்த கலர் நமக்கு டார்க் பர்பிள் வித் மஸ்டர்ட் கலருங்க. சாரியோட கலர் டார்க் பர்பிள். முந்தி பாருங்க, மஸ்டர்ட் கலர் காம்பினேஷன். இது நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷனுங்க. சாரி கலர் இது முந்திங்க. பிளவுஸ் நமக்கு அதே கான்ட்ராஸ்ட்ல வரும் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குற நம்மளோட புது வாட்ஸ்அப் நம்பருங்க nine eight four three nine double one double one three. அந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. அடுத்த ஒரு கலர், அடுத்தது ஒரு பியூட்டிஃபுல் ஐ கேச்சிங் கலர் பாருங்க. இதுவுமே நமக்கு நல்ல ஒரு டபுள் டோன் கலருங்க. பாடி பாருங்க, ரொம்பவே அழகா இருக்குங்க. இந்த கலர்ஸ் எல்லாம் நமக்கு ஒரு ரேரா தாங்க இந்த கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம் கிடைக்குது. அவ்வளோ ஒரு அழகான கலர் பாருங்க, மோஸ்ட் டிமாண்டிங் கலருங்க. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி, சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி இருக்குங்க. நம்ம முந்தி பிளவுஸ், நீங்கள் பிளவுஸ் போடும்போது அழகா இருக்கும் பாருங்க. கலர் டிஃப்ரெண்டா இருக்குங்க. இந்த கலர் பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்குற நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர்ல புக் பண்ணிக்கலாங்க. அடுத்த கலர் நமக்கு கிரீன் டு கிரீன் கலர் டோனுங்க. அழகான ஒரு bottle green with parrot green. இதுவுமே நமக்கு ஒரு ரேரா வரக்கூடிய கலர் காம்போங்க. சாரி கலர், இது சாரி கலர், இது முந்திங்க. நமக்கு ஃப்ளீட்ஸ் எல்லாம் வந்து நமக்கு அழகா வருங்க இந்த சாரி பொறுத்த வரைக்கும். அடுத்த ஒரு கலர் ரொம்பவே அழகான கலர் பாருங்க. நல்ல ஒரு dark purple with dark pink கலருங்க. இந்த கலரை பார்த்த உடனே கடைக்கு நேர்ல வர்ற நம்மளோட கஸ்டமர்ஸ் இந்த கலர் ரொம்பவே டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு இது நிறைய லைக் பண்ணி எடுத்தாங்களுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே நீங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கிற நம்மளோட Kovai Sarees WhatsApp number nine eight four three nine double one double one three அந்த நம்பர்ல புக் பண்ணிக்கோங்க. இந்த பியூட்டிஃபுல் கலெக்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க. உங்களோட ஆர்டர்ஸ்க்காக நம்ம Kovai Sarees channel Kovai Sarees wait பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்தது இதே மாதிரி ஒரு பெஸ்ட் கலெக்ஷன்ஸோட நம்ம பார்க்கலாங்க. Thank you friends.